ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது பாடல் திருவடியை சிந்திக்க வேண்டி பாடியது. ஆல காலம் எனக் கொலை முற்றிய வேலதா என மிக்க விழிக்கள் யாலும் மோகம் விளைத்திதத்துடன் இளைஞோரை ஆர ஆணைமை இட்டு மறித்து விகார மோகம் எழுப்பியதற்கு ஆன பேரை அகப்படுவித்தது விதமாக சால மாலை அளித்த வகை போல் மாலவே சிலுகிட்டு மறுத்தே சாதி வேதம் மரத்தொழுவித்திரி மடமாத ஆக போகம் ஒழித்து உனக்கடியான் என வேள்வி முகத்தவன் உற்றி தாளை நாளும் வழுத்தி நினைத்திட அருள்வாயே. வால மாமதி மத்தம் இருக்கரு ஆறு பூலை தரித்த சடைத்தில் ஆலவாயனளித்தருள் அற்புத முருகோனே. மாயமானோடு அரக்கரை வெற்றி கொள் வாலி மார்பு தொலைத்திடவில் கொள் வாலி ஏவிய மல்புயன சுதன் மருகோனே. நாலு வேதம் நவிற்று முறை பயில் வீணை நாத உரைத்த வனத்தி நாடி ஓடி குரத்திதனை கொடு வருவோனே. ஆலிகேரம் வருக்கை பழுத்துயிர் சோலை சூழ் பழனிப்பதியில் ஞானபூர சக்திதர அருள் பெருமாளே. ஆக போகம் ஒழித்து உனக்கடியான் என வேள்வி முகத்தவனுற்றிரு தாளை நாளும் அழுத்தி நினைத்திட அருள்வாயே. நாளிகேரம் வருக்கை பழுத்துதிர் சோலை சூழ் பழனிப்பதியில் ஞான பூரன் சக்தி தரித்தருள் பெருமாளே. ஞான பூரண சக்தி தரித்தருள் பெருமாளே. ஞான பூரண சக்தி தரித்தருள் பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். இளம்பிறை மதியையும் ஊமத்த மலரையும் எருக்கும் பூவையும் அருகும் புல்லையும் கங்கா நதியையும் பூளை பூவையும் சடையில் தரித்த மதுரை நாயகனாம் சொக்கநாதர் பெற்றருளிய அற்புதமான முருகக் கடவுளே, மாரீசனாகிய மாய மானையும் அரக்கர்களையும் வெற்றி கொண்டு வாலியின் மார்பை துளைக்கும் போது வில்லில் கணையை ஏவிய மற்போருக்கு ஏற்ற வலிமையான புயங்களை உடைய திருமாலின் திருமருகரே, நான்கு வேதங்கள் முறையாக பயின்று சிறந்த யாழ் முனிவராகிய நாரதர் கூறியதால் வள்ளிமலை கானகத்தில் விரும்பி விரைந்து சென்று வள்ளியம்மையாரை கொண்டு வந்தவரே, தென் தென்னை பலா முதலிய மரங்கள் பழுத்து உதிர்ந்த சோலைகள் சூழ்ந்த பழனியம்பதியில் உயர்ந்த ஞானத்தின் பூர்ணமாகிய வடிவேலை ஏந்தி நிற்கின்ற பெருமிதம் உடையவரே, ஆலகால விஷம் என்றும் கொலை செய்யும் கூரிய வேல் என்றும் கடைக்கண்ணால் மோகத்தை ஊட்டி இளைஞர்களை ஆணையிட்டு ஆசை அதிகரிக்க செய்து இணங்கியவர்களை கைவலை இட்டு பல மயக்கங்களை தந்து கைப்பொருள்களை வற்றுமாறு செய்து குலவேற்றுமை இல்லாமல் எவரையும் தழுவுகின்ற அறிவில்லாத விலை மகளிரது அனுபோகத்தை ஒழித்து தேவரீருடைய அடியவன் என்று ஆராதனையுடன் கூடிய தவ ஒழுக்கத்தை அடைந்து இரு பாதார விந்தங்களை புகழ்ந்து நினைந்து உய்ய அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். வீணைநாதன் என்பது தேவரிஷி நாரதரை குறிக்கும் பெயர். கீதையில் கிருஷ்ணர் நான் ரிஷிகளில் நாரதராக இருக்கின்றேன் என்கிறார். வேதாகமங்களிலும் இசை நூல்களிலும் மிக்க வல்லவர் நாரத முனிவர். அவர் கூறி முருகப்பெருமான் வள்ளிமலை சென்று வள்ளியம்மையாரை திருத்தணிக்கு அழைத்து வந்தார் என்பதை கூறுகிறார். பரிபூர்ண ஞானமே வேலாகும். பழனிவேல் முருகா, உனது திருவடியை நினைக்க அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் அஞ்ஞானம் விலக ஞானஸ்வரூப வேலாயுத முருகப்பெருமானை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.